ஹாய் வீவர்ஸ், நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்க சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம திவ்யாவுக்கு கோர்ட்டில் செம்ம ஆப்பு வச்சுட்டாங்க அஞ்சலி. அஞ்சலி திவ்யாவை செம்மையா கேள்வி கேட்டு முன்னுக்கு பின் முரணா பதில் சொல்ல வச்சு அந்த இடத்துல வெற்றி நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சுட்டாங்க. வெற்றி வீட்டுக்கு வந்ததுமே துளசி வெற்றி கிட்ட சொல்றாங்க, சாரி வெற்றி, என்னால தானே உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனையும், நான் மட்டும் உங்க லைஃப்ல வராம இருந்திருந்தேன்னா நீங்க திவ்யாவை கல்யாணம் பண்ணிருப்பீங்க, திவ்யா இந்த மாதிரிலாம் உங்களை கோர்ட்டு கேஸ்ன்னு இழுத்து விட்டுருக்க மாட்டாள அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி சொல்ல, இதை கேட்ட வெற்றி சொல்றாங்க, நீங்க என்னங்க தப்பு பண்ணீங்க, என்கிட்ட நீங்க எதுக்கு சாரி கேக்குறீங்க, நான் தான் திவ்யாவை என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டு கல்யாணம் பண்ண போற நேரத்துல அவங்கள விட்டுட்டு உங்க கழுத்துல தாலி கட்டினேன், அவளோட கோவம் நியாயம் தானே அப்படிங்கிற மாதிரி வெற்றி சொல்றாங்க. இருந்தாலும் நான் உங்க லைஃப்ல வராம இருந்திருந்தேன்னா நீங்க திவ்யா கழுத்துல தானே தாலி கட்டியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு துளசி சொல்ல, இதை கேட்ட வெற்றி வந்து, நான் தானங்க உங்களுக்கு விருப்பம் இல்லாம உங்க கழுத்துல தாலி கட்டினேன், இதுல நீங்க என்ன பண்ண முடியும், இதெல்லாம் நடக்கணும்னு இருந்திருக்கு, நடந்துருச்சு, எல்லாமே விதி, சரி அதை பத்தி நீங்க நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க, இப்பதான் எல்லா கேஸுமே முடிஞ்சிருச்சுல அப்படின்னு சொல்லிட்டு துளசி கிட்ட வெற்றி ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம அஞ்சலி முருகனோட அம்மாவை பார்த்து பயந்துடுறாங்க. அப்போ இவங்க யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்களை எதுக்காக இவர் கட்டி போட்டு வச்சிருக்காரு, இவங்களை பிடிச்சா கண்டிப்பா மகேஷோட ரகசியம் எல்லாத்தையுமே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு வித பயத்தோட தான் முருகனோட அம்மா கிட்ட போறாங்க. அங்க போயிட்டு, அம்மா நீங்க யாரு, உங்களை யாரு இப்படி கட்டி போட்டு வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்போ அந்த மாஸ்கை ரிமூவ் பண்ணிட்டு பேச சொல்றாங்க. அப்போ முருகனோட அம்மா சொல்றாங்க, மகேஷ் தாமா என்னை இந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாக்குனதோ அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. இந்த இடத்துல அஞ்சலிக்கு இவங்களை பார்த்ததுமே ரொம்ப பரிதாபமா இருக்கு. அதனால இவங்களை காப்பாத்தி ஹாலுக்கு கூட்டிட்டு வந்து தண்ணி கொடுக்குறாங்க. அவங்க கிட்ட எல்லா விஷயத்தையுமே நம்ம அஞ்சலி கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. என்னாச்சுமா, எதனால நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது முருகனோட அம்மா சொல்றாங்க, என் பையனை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. சரிம்மா நீங்க கவலைப்படாதீங்க, உங்க பையனை பாக்குறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன், உங்க பையன் யார் என்னங்கிறத சொல்லுங்க அப்படின்னோடனே முருகனோட சின்ன வயசு போட்டோவை காட்டுறாங்க. அப்ப நம்ம அஞ்சலிக்கு அது முருகன் தான்றது தெரியல. உங்க பையன் பேர் என்னன்னு கேட்கும்போது முருகனோட அம்மா சொல்றாங்க, என் பையன் பேர் அர்ஜுன், அவன் ஆசிரமத்துலதான் வளர்ந்தான், அவனை நான் பார்க்கணுமா, எப்படியாவது என்னோட உயிர் போறதுக்குள்ள அவனை நான் பாத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுகுறாங்க. இதெல்லாம் கேட்ட அஞ்சலிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ச்சே, மகேஷ் வந்து இந்த அளவுக்கு கொடூரனா இருப்பான் நான் கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்க்கல, ஏதோ ஒரு அளவுக்கு அவன் மேல கொஞ்சம் நெஞ்ச மரியாதை இருந்துச்சு, ஆனா இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் அவன் மேல இருக்கிற மரியாதையே சுத்தமா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி வந்து முருகனோட அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அஞ்சலி சொல்றாங்க, நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்கம்மா, நான் வந்து உங்களை பாத்துக்கிறேன், இப்போதைக்கு நீங்க அந்த ரூம்லயே இருங்க, கண்டிப்பா மகேஷ் வந்து நான் உங்களை பார்த்துட்டேன் அப்படின்னு தெரிஞ்சாலே உங்களை ஏதாவது பண்ணிடுவான், உங்க உயிருக்கே ஆபத்து இருக்கு, அதனால நீங்க யாருக்குமே தெரியாத மாதிரி கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி மகேஷ் வர்றதுக்குள்ள மகேஷோட அம்மாவை அந்த ரூம்ல வச்சுட்டு வந்துடுறாங்க. அப்போ மகேஷ் வராரு. மகேஷ் வந்து அஞ்சலியை பாக்குறாரு. அஞ்சலி கொஞ்சம் பதட்டமா இருக்காங்க. அப்போ மகேஷ் வந்து அஞ்சலி கிட்ட கேக்குறாங்க, என்னாச்சு அஞ்சலி, எதனால இப்படி பதட்டமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்போ அஞ்சலி சொல்றாங்க, அதெல்லாம் இல்லையே மகேஷ், நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீக்ரெட் ரூமே தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க.
நம்ம மகேஷ்க்கு அஞ்சலி பாக்குற பார்வையிலே புரிஞ்சிருச்சு. அஞ்சலி, இவ்வளவு நாள் நான் உன் கூட இருந்திருக்கேன், உன்னை பத்தி எனக்கு தெரியாம இருக்குமா? நீ என்ன வேலை பண்ணி வச்சிருக்கேன்னு எனக்கு ரொம்பவே நல்லா தெரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மகேஷும் கண்டும் காணாத மாதிரி அஞ்சலி கிட்ட ஒரு காஃபி போட்டு கேக்குறாரு. நம்ம அஞ்சலியும் பதட்டமா போயிட்டு காஃபி போட்டு கொண்டு வராங்க. அப்போ மகேஷ் வந்து அந்த சீக்ரெட் ரூமை திறந்து பாக்குறாங்க. அப்போ அதுல முருகனோட அம்மா எதுவுமே தெரியாத மாதிரி இருக்காங்க. அப்போ நம்ம அஞ்சலி வந்து காஃபி போட்டுட்டு மகேஷ் எங்கன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கும்போது நம்ம மகேஷ் வந்து கரெக்டா வந்துடுறாங்க. அஞ்சலி, இவ்வளவு நாள் நீ பண்ண எல்லாத்தையுமே நான் பொறுத்துட்டு இருந்தேன், ஆனா இப்ப நீ பண்ண விஷயம் ரொம்பவே தப்பு அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி கிட்ட பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு அஞ்சலி எதிர்த்து பேசுறாங்க. என்ன மகேஷ், நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, உன்னை யார் அந்த சீக்ரெட் ரூம் எல்லாம் திறந்து பார்க்க சொன்னா? நான் அதான் சொல்றேன்ல, அதெல்லாம் திறக்க கூடாது, அங்க யாரும் போக கூடாதுன்னு. நீ எதுக்காக இப்படி எல்லாம் பண்ற அஞ்சலி? இதனால பத்தியா நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற சண்டை இன்னும் அதிகமாயிட்டே தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட அஞ்சலி வந்து பயங்கரமா கோவப்படுறாங்க. நீ பண்றது சரியா இருக்கா? இன்னும் எத்தனை பேரை தாண்டா காவு வாங்க துடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி மகேஷ் கிட்ட செம்மையா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுல மகேஷ் சொல்றாங்க, இங்க பாரு அஞ்சலி, அவங்கள பத்தின விஷயம் உனக்கு தெரியாம இருக்கிறது தான் நல்லது. அவங்கள பத்தி சொல்லும் போது அஞ்சலிக்கு பயங்கரமா கோவம் வருது. இன்னும் என்னென்ன விஷயத்தெல்லாம் என்கிட்ட மறைச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த இதுல மகேஷ் வந்து அஞ்சலியை கீழே தள்ளி விட்டுறாங்க. அஞ்சலி வந்து மயக்கமாயிடுறாங்க. இந்த சைடு நம்ம சிவராமனுக்கு வந்து மகேஷை பத்தின விஷயம் எல்லாமே தெரிய வருது. இப்ப நான் என்ன பண்ணுவேன், இந்த விஷயத்த நான் யார்கிட்ட சொல்லுவேன்? மகேஷ் வந்து கொலைகார சைக்கோ, அவன் கிட்ட போயிட்டு நம்ம பொண்ணு வாழ்ந்துகிட்டு இருக்காளே, அவளுக்கு ஏதாவது ஒண்ணுனா என்ன பண்ணுவேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் பயங்கரமா தவிச்சிட்டு இருக்காங்க. துளசி வீட்டுக்கு வராங்க. துளசி கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லலாமா வேணாமான்னு பார்க்கும்போது பாட்டிக்கு நினைவு திரும்பிச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமா வந்து பாட்டியை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ துளசி இருக்கும்போது பாட்டி சொல்றாங்க, அந்த மகேஷ் கிட்ட இருந்து நம்ம அஞ்சலியை காப்பாத்தணும், கண்டிப்பா அஞ்சலிக்கு அவனால ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. அப்ப துளசிக்கு ஒண்ணுமே புரியல, என்னப்பா சொல்றாங்க பாட்டி, என்ன அஞ்சலி உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம சிவராமனால எதுவுமே சொல்ல முடியல, அழுதுட்டு தான் இருக்காங்க. என்னாச்சுப்பா, ஏன் அழுகுறீங்க? அதான் பாட்டி தான் கண் முழிச்சிட்டாங்கல்ல, எதனால அழுகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சிவராமன் சொல்றாங்க, நம்ம மோசம் போயிட்டோம் துளசி, உன் தங்கச்சி வாழ்க்கையை நம்மளே வீணாக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ துளசி கேக்குறாங்க, என்னப்பா சொல்றீங்க, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சிவராமன் சொல்றாங்க, அந்த மகேஷ் தான் பாட்டியோட இந்த நிலைமைக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்போ துளசி கேக்குறாங்க, மகேஷ் என்னப்பா பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பாட்டி சொன்ன விஷயம் எல்லாத்தையுமே துளசி கிட்ட சொல்றாங்க. பாட்டியை கீழே தள்ளி விட்டது எல்லாமே அந்த மகேஷ் தான் அப்படின்னு சொல்லும் போது நம்ம துளசி பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்னப்பா சொல்றீங்க, எதனால மகேஷ் வந்து பாட்டி இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சிவராமன் சொல்றாங்க, அவன் ஒரு கொலகாரமா, அவன் சைக்கோ, அவனை பத்தின உண்மை எல்லாமே பாட்டிக்கு தெரிஞ்சிருக்கு. பாட்டி எங்க அஞ்சலி கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுவாங்களோன்னு பயந்துட்டு பாட்டி இந்த மாதிரி பண்ணிட்டான், அது மட்டும் இல்லாம பாட்டியை கொல்ற அளவுக்கு கூட போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்டு துளசி வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இல்லப்பா, இந்த விஷயம் கண்டிப்பா மகேஷ்க்கு தெரிஞ்சிச்சுன்னா அஞ்சலியை சும்மா விட மாட்டான். கண்டிப்பா பாட்டிக்கு நினைவு திரும்பிடுச்சுன்னா பாட்டி எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாங்கன்னு அவனுக்கு நல்லா தெரியும். அதனால அஞ்சலியை நம்ம அவன் கிட்ட இருந்து பிரிச்சிருவோம்னு அஞ்சலியை என்ன வேணாலும் பண்ணுவான், நம்ம சீக்கிரமா அஞ்சலியை போய் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் கிட்ட துளசி சொல்றாங்க. இதை கேட்ட சிவராமன் வந்து பொறுமையா இருப்போமா, நம்ம இப்ப அவசரப்பட வேணாம், இப்போதைக்கு அவனுக்கு எந்த உண்மையும் நம்ம தெரியாத மாதிரி காட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் சொல்ல, இதை கேட்ட துளசி வந்து எல்லா விஷயத்துமே சொல்றாங்க. அப்பா அவனை பத்தின விஷயம் எல்லாம் நிறைய விஷயம் என்கிட்ட அஞ்சலி சொல்லியிருக்கா, ஏற்கனவே அவன் பண்ண சைக்கோத்தனத்தெல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்கா. சரி அவன் வந்து யாருமே இல்லாம வளர்ந்தனால இப்படியெல்லாம் இருக்கான், போக போக எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பினேன். ஆனா இந்த அளவுக்கு போயிருக்கானா, அவனை இனிமேட்டு சும்மா விடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு துளசி ரொம்பவே ஆதங்கப்படுறாங்க. இதெல்லாம் கேட்ட சிவராமன் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணி கேட்போமா, அஞ்சலி எப்படி இருக்கா, அஞ்சலி கிட்ட எல்லா விஷயத்தையுமே நம்ம சொல்லுவோம், அவ என்ன சொல்றான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் வந்து சொல்றாங்க. அஞ்சலிக்கு ஃபோன் ட்ரை பண்றாங்க. ஆனா அஞ்சலி ஃபோன் not reachable வருது. இதை கேட்டதுமே எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன அஞ்சலி ஃபோன் எதுக்கு not reachable வருது, அவ ஏதாவது பிரச்சனையில இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி வந்து அஞ்சலியை தேடி போவோம்னு சொல்லிட்டு அஞ்சலி வீட்டுக்கு எல்லாருமே போறாங்க. அப்போ நம்ம துளசி சொல்றாங்க, எனக்கு என்னமோ பயமா இருக்குப்பா, அஞ்சலிக்கு அவனால ஏதோ ஒரு ஆபத்து இருக்கு, அவன் என்னமாவது பண்ணிருப்பான் அஞ்சலியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பயப்படுறாங்க. அப்ப சிவராமன் சொல்றாங்க, நீ எதுக்குமே பயப்படாத, நம்ம நார்மலா போயிட்டு அஞ்சலியை பாக்குற மாதிரி போய் பார்ப்போம், இந்த பிரச்சனை எதையுமே நம்ம காமிச்சிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ வீட்டுக்கும் வந்துடுறாங்க. வீட்டுக்கு போய் பார்த்தா அந்த வீடு லாக் ஆகி கிடக்கு, திறக்கவே மாட்டேங்குது. அவங்களும் எவ்வளோ நேரமோ காலிங் பெல் அடிக்கிறாங்க. அங்க அஞ்சலிக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒண்ணுமே தெரியல. துளசியும் சிவராமனும் அஞ்சலிக்கு என்னாச்சோ ஏதாச்சும் சொல்லிட்டு வெளியில பதட்டமா நின்றுட்டு இருக்காங்க. அப்போ முருகன் சொல்றாங்க, நான் வேணா பின்னாடி ஏதாவது ஒரு ஜன்னல் வழியா போய் பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ துளசி சொல்றாங்க, வேணாம், அங்க இந்த மகேஷ் ஏதாவது ஒண்ணு பண்ணி வச்சிருக்க போறான், நம்ம வந்து பேசாம போலீஸ் ஸ்டேஷன் போவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த நம்ம போலீஸ் வரைக்கும் எல்லாம் இழுக்க வேண்டாம், நம்மளே டீல் பண்ற மாதிரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில இருந்தே பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு மகேஷ் வந்து அஞ்சலியை புடிச்சு வச்சுக்கிட்டு, இனிமேட்டு அஞ்சலி நான் உன்னை எங்கேயுமே நான் விட மாட்டேன், கண்டிப்பா சொல்றேன், நீ வெளியில எல்லார்கிட்டயுமே இந்த விஷயத்த பத்தி சொல்லிடுவ, அதனால உன்னைய நான் இவங்களை எப்படி மறைச்சு வச்சனோ அதே மாதிரி உன்னையே நான் மறைச்சு வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதுமே நம்ம அஞ்சலிக்கு தலையே சுத்திருச்சு. மகேஷ் நீ பண்றது ரொம்ப பெரிய தப்பு, இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சிருச்சுன்னா அவ்வளவுதான், உன்னைய அடையாளமே தெரியாம ஆக்கிடுவாங்க தெரியும்ல. இதை கேட்ட மகேஷ் சொல்றாங்க, என்னோட வீட்டுல என்ன மீறி யாருமே உள்ள வர முடியாது, அப்படி வந்தாலும் நான் அவங்கள ஒரு கை பாத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட சொல்லிக்கிட்டே அஞ்சலியை ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு அடைச்சு வைக்கிறாங்க. வெளியில இங்க துளசி சிவராமன் எல்லாருமே அஞ்சலி கதவை திறப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம அஞ்சலியை காப்பாத்துவாங்களா, அப்படி இல்லைன்னா வேற யாராவது வந்து நம்ம அஞ்சலியை காப்பாத்துவாங்களான்றத நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.